ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். Contact eight nine seven three nine six one zero one zero.
நம்ம சர்வாதிகாரி எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்துட்ருக்காரு, குறிப்பாக வந்து விவசாயிகளுக்கு அப்படின்றது தான் இந்த ஒரு செய்தியாக இருக்கும்போது, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கர்நாடகாட்ட தண்ணி கொடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தைக்கு கூட நம்ம முதலமைச்சர் அங்கே கேட்கல. உச்சநீதிமன்ற தீர்ப்பு இவ்வளோ தண்ணியை வந்து தமிழ்நாட்டுக்கு தரணும் அப்படின்ற போதும் அதை கூட வாயை திறந்து கேட்காத ஒரு முதலமைச்சர் ஒன்று. இப்போது அதன் பேரில் ஏதோ ஒரு இயற்கையாக மழை பெஞ்சு அவனுக்கு கொடுத்தோ கொடுக்கலையோ அந்த தண்ணி மேட்டூருக்கு வந்தது. போன ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து மேட்டூரினுடைய முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியது. முழு கொள்ளளவையும் வந்து எட்டிருச்சு, டேமு ரம்பி போச்சு. ஸோ அந்த தண்ணியை வந்து நம்ம கே என் நேரு அவர்கள் திறந்து வச்சாப்புல. ரைட், அந்த திறந்து வைக்கப்பட்ட தண்ணீர் பதினாறு மதகன் வழியாக போகுது. அப்புறம் நீர் மின்சாரம் கிழக்கு மேற்கு எல்லா கால்வாயின் வழியாகவும் கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை லட்சம் கன அடி நீர் வெளியேற்றப்படுது. இந்த ஒன்றரை லட்சம் கன அடி நீர் எங்கடா போகுது அப்படின்னா கடலுக்கு போகுது, வீணா போகுது அப்படின்றது தான் உண்மை. இதில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு பார்க்கும் பொழுது, நேற்று நம்ம சின்னவர் அவர் திருச்சிக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக போயிருக்காரு. அப்போ போகிறதே போகிறோம், ஒரு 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 எட்டு பார்த்துட்டு போயிடுவோம், ஒரு போஸ்ட் போட்டு விட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முக்கொம்பு இருக்குது பார்த்தீங்களா, முக்கொம்பு முக்கொம்பில் போயிட்டு இந்த மேலணையில் மேட்டூர்லேருந்து திறக்கப்பட்ட தண்ணி வந்துருச்சா அப்படின்னு சொல்லி ஆய்வு செஞ்சாராம். என்னத்தை ஆய்வு செஞ்சார் அப்படின்னு தெரியலிங்க அப்படின்னு ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தாரு. எனக்கு என்னமோ வந்து எதுக்காக அவர் அங்கே போனார் அப்படின்னா, டேய் ஏதோ தடுப்பணை கட்டுறேன்னு சொல்லி ஆறு கோடி ரூபா வாங்குனீங்களேடா, எங்கடா அந்த தடுப்பணை எங்கடா அப்படின்னு தேட போயிருப்பாரோன்னு தோணுது. வடிவேல் சொல்கிற மாதிரி ஐயா என் கணத்தை காணோம் அப்படின்ற மாதிரி திமுக காரங்க இப்போ திருச்சி கொள்ளிடம் ஆற்றில் இந்த நேப்பியர் பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு எட்நூறு மீட்டர் நீளத்தில் ஆறு கோடி ரூபா மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தடுப்பணையை காணோன்னு சொல்லி தேடிட்டு இருக்கானுங்க. எந்த அளவுக்கு ஒரு த இவங்க கட் இவங்கெல்லாம் நம்பி ஒரு டேமை கொடுத்தா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஒரு தடுப்பணையை கட்டுங்கடா அப்படின்னா அந்த தடுப்பணை கூட வர வெள்ளத்தில் தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வந்து தரமாக வந்து கட்டியிருக்காங்க திமுக ஆட்சியில் அந்த தடுப்பணையை. ஸோ இதில் மிக கொடூரமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, அந்த நேப்பியர் பாலத்தில் மண்ணரிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த தடுப்பணை கட்டப்பட்டிருக்கு. ஆனால் நேற்று வந்த ஒரு தண்ணியில் வெள்ளத்திலே வந்து அந்த தண்ணி வெள்ளத்திலேயே வந்து அந்த தடுப்பணை அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இருக்கா இல்லையானே தெரில, ஒரு பக்கம் உடச்சிக்கிட்டு போயிட்டுருக்கு.
இதில் அங்கே இருந்த வந்து டவர், இந்த மின் கோபுரம் வந்து அப்படியே சாய ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த தடுப்பணை வந்து உடஞ்சதுனால மண்ணரிப்பு ஏற்பட்டு இந்த பாலத்திலேயே வந்து மண்ணரிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அந்த தடுப்பணையை கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த தடுப்பணை உடஞ்சிக்கிட்டு போனதுனால அந்த ஆற்றுல நடுவாப்புல இருந்த ஒரு டவரு, மின்சாரம் போகக்கூடிய ஒரு பெரிய ஒரு டவரு, அந்த டவரு கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சி சாஞ்சே போச்சு. அதனாலேயே அந்த நேப்பேர் பாலத்து மேலே போக்குவரத்தை நிறுத்தியிருக்காங்க. அந்த மின்சாரத்தை எப்படியோ துண்டிச்சதுனால, கரண்ட்லாம் கட் பண்ணதுனால மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுதான் வந்து திமுக மக்களுக்கு செய்யக்கூடிய மிக உன்னதமான ஒரு திட்டம். இதை தான் வந்து சொல்லுவாங்க திமுக எப்பவுமே தொலைநோக்கு பார்வையோட ஒரு திட்டத்தை கொண்டு வரும். இதுதான் திமுகவினுடைய தொலைநோக்கு பார்வை. மிகப்பெரிய ஒரு விபத்து தடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வேணா நினச்சிக்கலாம். இந்த விபத்தை ஏற்படுத்துனதே யாரா அப்படின்னா இவனுக்கு தான் ஆறு கோடி ரூபா நட்டம். அதுவும் போக பார்த்தீங்கன்னா எவ்வளோ உயிர் சேதமாயிருக்கும் அந்த கரண்ட்டை சரியான நேரத்துக்கு ஆஃப் பண்ணலாம். இப்படி தான் இருக்குது இவங்களுடைய தண்டவாளம் வண்டவாளம். இதே நேரத்தில் இங்கே மேட்டூரில் பார்த்தீங்க அப்படின்னா கே என் நேரு தண்ணியை திறந்து விடுறாரு. அதே நேரத்தில் சேலம் மாவட்டத்தினுடைய ஆட்சியர் பிருந்தாதேவி ஒரு இடத்துல தண்ணியை திறந்து வச்சாங்க. அந்த ஒரு செய்தி பெருசாக எங்கேயும் வரல, ஒரு துண்டு செய்தியாக வந்தது. அவங்க எந்த இடத்துல எந்த டேமில் தண்ணியை திறந்து வச்சாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கனஅடி தண்ணி வீணாக கடலில் போகுது. எந்த ஒரு இடத்துலையும் சின்ன ஒரு தடுப்பணை கூட இந்த மூணு வருஷத்தில் கட்டலை. சரி, நீங்கள் கட்டி தொலைய வேணாம். ஆனால் இதுக்கு முன்னாடி EPS அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு அறுநூத்தம்பது கோடி மதிப்பீட்டில் இந்த டேம் வந்து நூற்றி இருபது அடி எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் வந்து இவ்வளோ தண்ணி வீணாக தான் போகுது, லட்சக்கணடி தண்ணி வெளியே போகுது. அந்த தண்ணியை அந்த சேலம் மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வறண்ட ஏரிகளுக்கு ஏற்றலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை, சரபங்கா நதிநீர் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அதை செயல்படுத்தியும் விட்டாங்க. அந்த பம்புலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி இருபத்தி நாலு கனஅடி தண்ணீர் வந்து பம்பு மூலமாக எடுக்கிறாங்க. அந்த டேமை பிருந்தாதேவி அவர்கள் திறந்து வச்சாங்க. அந்த டேமை அந்த டேமால் கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி மூணு வறண்ட ஏரிகள் வந்து நிரப்பப்படும். இந்த உபரியாக வெளியே போகிற தண்ணியை இந்த பக்கம் திருப்பி அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஏரிகளுக்கு திருப்பக்கூடிய ஒரு திட்டம். இதில் உண்மையை சொல்ல போனாங்க, டேம் மேட்டூர் டேம் வந்து சேலத்தில் தான் இருக்குது. ஆனால் சேலம் மக்களுக்கு இன்னும் பெருவாரியான இடங்களுக்கு இந்த மேட்டூர் தண்ணி போகலை, குடிக்கிறதுக்கு போகலை. அப்படியே அப்படி ஒரு நிலை தான் இப்போ இருக்குது. ஆனால் இந்த தண்ணியை வந்து ஏரிகளுக்கு பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. EPS அவர்கள் அதனுடைய முதல் கட்டத்தையே வந்து திறந்து வச்சார். திப்பம்பட்டியிலேருந்து தண்ணி ஏற்றி இங்கே மேச்சேரி ஏரி கொண்டு வந்தாங்க. அங்கேருந்து ஒரு அறுபது ஏரிகளுக்கு பக்கமாக ஐம்பத்தாறு ஏரிகளுக்கு பக்கமாக போகிற மாதிரி எல்லாமே ரெடி. இந்த ப்ராஜெக்ட் வந்து போயிட்டு தான் இருந்தது. அதற்கிடையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்சி மாற்றம் ஏற்படுது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட ஒரே காரணத்திற்காக அந்த சரபங்கா வடிநீர் அந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஏரிகளுக்கெல்லாம் ஏற்றக்கூடிய அந்த சரபங்கா நதிநீர் திட்டத்தை அப்படியே கிடப்பில் திமுக போட்டிருக்காங்க. அவங்க மட்டும் இன்னைக்கு அந்த திட்டத்தை ஒழுங்காக முடிச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இவ்வளோ தண்ணி வீணாக போயிட்டு இருக்கக்கூடிய தண்ணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு நூற்றம்பது ஏரிகளுக்கு பக்கமாக குளம் கொட்டை எல்லாம் நம்பியிருக்கும். மிகப்பெரிய ஒரு டெல்டா மாவட்டமாக இந்த இந்த காவிரி ஆற்றை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வறண்ட பூமியெல்லாம் மாறி இருக்கும். ஆனால் திமுக அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே EPS கொண்டு வந்தார், அதிமுக கொண்டு வந்தது அப்படின்ற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டம் அப்படியே கைவிடப்பட்டதுங்க. இந்த திட்டம் அறகுறையாக இருக்கிறதுனாலேயே வந்து ஐம்பது அறுபது ஏரி வந்து தண்ணி நிற்குது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நாலு லட்சம் ஏக்கர் சும்மா காஞ்சு போய் மேட்டுக்காடாக இருந்த நிலம் இன்னைக்கு தண்ணி பாயிற நிலமாக மாறி இருக்குங்க. திமுக மட்டும் இதை உருப்படியாக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த திட்டத்தை முழுமையாக செயல்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நூறு ஏரிகளுக்கு மேலே இந்த தண்ணி நிரப்பப்பட்டிருக்கும். வீணாக கடலில் போகிற தண்ணி உருப்படியாக மக்களுக்கு பயன்பட்டிருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் கவலையப்படாமல் ஆட்டை போடுறதுல மட்டும் ரொம்ப தெளிவாக நாங்கள் அதை கட்டுறோம் இதை கட்டுறோம் அப்படின்னு சொல்லி காசை ஆட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது மாதிரியான வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு திட்டத்தை திமுகவால் ஸ்டாலினால் இவங்களால கொண்டு வர முடியுமா அப்படின்னா இவங்களை வந்து கிணத்த காணோன்னு தேடுற மாதிரி டேமை காணோன்னு தேடுறது தான் இவங்களுடைய லட்சணம். இவங்களால் இதைத்தான் முடியும். இதை தாண்டி வந்து இவங்க எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தையும் விவசாயிகளுக்கான ஒரு திட்டத்தையும் கொண்டு வர மாட்டாங்க அப்படின்றது தாங்க உண்மை. ஓகே, தொடர்பு சிறப்பாக கிளம்புறது. நான் சதீஷ்பா.